om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நான் சொன்னதை கேட்க வந்துவிட்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு இதை கேட்கும் நாளிலேயே நீ நினச்சதையெல்லாம் நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். அது உன் நம்பிக்கையோடு நீ கேட்டினா எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்தே தீரும். நீ ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்க காரியத்தை இப்போது வெற்றிகரமாக இந்த நல்ல நாளிலேயே நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டு தான் நான் உனக்கு துணையாக இருக்கணுன்ற எண்ணத்தோட உன்னை தேடி வந்தேன். உனக்கு நல்லது நடக்கணுன்ற பிராப்தம் இருப்பதால் தானே இப்போது இந்த பதிவும் உன் கண்களில் பட்டிருக்கு. என்ன துன்பம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீ ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது உன்னை உயர்த்தக்கூடிய உன்னத சக்தியாக உன் அப்பன் murugan உன் கூடவே இருக்கேன்றதை நீ ஞாபகம் வச்சுக்கிட்டினா நீ நலமோடு வளமோடு செல்வ செழிப்போடு உன் வாழ்க்கையை வாழும்படி இந்த ஆறுமுகம் உனக்கு ஏறுமுகத்தை தருவேன். உன் வாழ்க்கையையும் ஒளி நிறைஞ்சதாக மாற்றுவேன் என் செல்வமே. உன் மனசில் இருக்கக்கூடிய எல்லா கவலைகளையும் விலக்கி வச்சு இனிமே என் ஆசீர்வாதத்தோட எல்லா விஷயங்களும் நல்லபடியாக வெற்றிகரமாக நடக்கும்படி செய்ய போகிறேன். என்னை விட்டா உனக்கு வேற யாரும் இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனால தானே நல்லது கெட்டது என்ன நடந்தாலும் அதை என்கிட்டயே ஓடி வந்து சொல்கிற. அப்படி நல்லது நடந்தால் நான் சொல்லும்போது சந்தோஷப்படுவேன். கெட்டது நடந்தது நீ வருத்தப்பட்டு சொல்லும்போது அதை நிச்சயமாக உனக்காக சரி செய்யணுன்ற எண்ணத்தோடு தான் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பத்தை நிகழ்த்தி கொடுப்பதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த நாள் முதல் இனி வரும் நாட்களில் பல திருப்பங்கள் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. இப்போல்லாம் நீ நிம்மதியாக தூங்குறதே இல்லை. தினமும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பாக அதையும் இதையும் யோசித்து யோசித்து கவலைப்பட்டு தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருக்கத நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இப்போ பாரு, எல்லாமே மாறப்போகுது. இனி எல்லா மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில் உண்டு பண்ணி நீ நிம்மதியாக உறங்கும்படி நான் செய்ய போகிறேன். நீயும் எல்லா விஷயங்களிலும் உறுதியாக முடிவெடு. உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்க போகுது. பல காலமாக நீ காத்திருந்த விஷயங்களை எல்லாம் இப்போது என் ஆசீர்வாதத்தோட மனமகிழ்வோட நீ பெறப்போற. உன் மனசில் நினச்ச நல்ல விஷயங்கள் எல்லாம் இப்போது நல்லபடியாக நடப்பதை நீ கண்கூடாக கண்குளிர மனம் நிறைய மகிழ்ச்சியோடு பார்க்கத்தான் போகிறாய் என் செல்வமே.
உன் மனசுல நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நான் கேட்காமலேயே நடத்தி தரப்போறேன். நீயும் நான் சொல்றதை கேட்டு நடந்தீனா இனி பல அற்புதங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். நீயும் நல்லதையே பெறுவாய். எதிர்மறை எண்ணங்கள் எதையுமே நீ துளி கூட உன் வாழ்க்கையில அனுமதிக்க வேணாம். அதே போல எல்லா விஷயங்களையும் நேர்மறையாக சிந்திக்க முயற்சி செய். பேராசைப்படாம, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாம, எல்லாரை விட உயர்வான வாழ்க்கை உனக்கு தான் கிடைக்கணும், நீ ஆசைப்படுறதெல்லாம் உன் கைகளில் வந்து சேரணும்னு யோசிக்காம உன்னால் முடிஞ்சதை உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்சதுல கொஞ்சத்தை மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தீனா அது எல்லாமே உனக்கு நன்மையாக முடியும். உன் வாழ்க்கையில் இப்போது நான் செய்ய போகிற மாற்றங்களை பார்த்து பயப்படாமல் அதை மனசார தைரியமாக ஏற்றுக்கோ. ஏன்னா எல்லா மாற்றங்களையும் நான் திட்டம் போட்டு தான் உன் வாழ்க்கையில் உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். நீ என்கிட்ட வச்ச கோரிக்கைகளையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். நீ எப்போது என் மேலே நம்பிக்கை வச்சியோ அன்னையிலிருந்தே உன் வாழ்க்கையின் அனைத்து சுக துக்க நிகழ்வுகளுக்கும் நானே பொறுப்பாளனாக மாறிவிட்டேன் அல்லவா? அடுத்தவங்க உனக்குள்ள பிரிவை உண்டாக்கி அதை பார்த்து மகிழ்ந்தாலும் நீ தான் மனசுடைஞ்சு போன. அடுத்தவங்க உன்னை ஏமாற்றி துரோகம் செஞ்சு உன் மனசை கஷ்டப்படுத்தி உன்னை கண்ணீரில் நனைச்சாங்க. அடுத்தவங்க பேசும் வார்த்தைகளால் நீ மனசு நொந்து வெந்து போன. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் என் அன்பு பிள்ளையான உன்னை இதுக்கு மேலும் கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு உன்னை காப்பாத்துறதுக்காக ஓடோடி வந்தேன். இத்தனை நாளாக நீ கஷ்டப்படும் போது எப்படி உன் கூட இருந்தனோ அதே போல் இப்போதும் உன் கூடவே இருந்து என் வேலும் மயிலும் சேவலும் மூலமாக நான் உனக்கான எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி முடிக்க போகிறேன். உன் கஷ்டகாலம் எல்லாம் காணாமல் போய் துன்பகாலம் எல்லாமே உன்னை விட்டு தூரமாக போய் நடக்க போகிறது எல்லாமே நன்மையாக இருக்க போகுது. நீயும் சகல வளங்களையும் பெற்று சந்தோஷமாக நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழப் போகிறாய் என் செல்வமே. உன் சோர்வெல்லாம் மாறி நீ புத்துணர்ச்சியாக வாழ்வதற்கான காலம் வந்துருச்சு. இப்போது இருக்கக்கூடிய வெப்பத்தாலும் உடல் சூட்டாலும் உனக்கு வரவிருந்த ஆரோக்கிய குறைபாடுகள் அத்தனையையும் நான் சரி செஞ்சிடுறேன். உன் மனசு குளிரும்படியாக நீ நினச்ச விஷயங்களையெல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு தர்றேன். உன் மன இருளை போக்கி உனக்கு ஒளியாக உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக நான் இருப்பேன். தோல்வியை ஒரு முறை பார்த்து விட்ட நீ இனி வெற்றியை நிச்சயமாக நிதானமாக எதிர்கொள்வாய். ஆமேன் செல்வமே. வாழ்க்கையில வெற்றியோ தோல்வியோ எது வந்தாலும் சோர்ந்து போகாம துவண்டு போகாம அடுத்த முறை மாபெரும் வெற்றியை நிரந்தரமாக நம்ம கையில தக்க வச்சுக்கணுன்ற எண்ணத்தோட எல்லா வேலைகளையும் செய்ய பழகு. நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்கள்லையும் நான் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுப்பேன். கூடிய சீக்கிரமே உன் முகத்தில் புன்னகையோடு நீ என்னை நோக்கி ஓடி வந்து, அப்பா முருகா, நான் கேட்டதை விட எனக்கு அதிகமாகவே கொடுத்துட்டீங்க நன்றி சொல்ல போற. நீ விருப்பப்பட்டது உன் கைகளில் வந்து சேரலையேன்னு இத்தனை நாட்களாக ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் ஏங்கிய காத்துக்கிட்டு இருந்த உனக்கு எல்லாவற்றையும் உன்கிட்ட வந்து சேர்வதற்கான வேலைகளை நான் முடிச்சிட்டேன். என் மேலே நம்பிக்கை வச்சுக்கிட்டு அடுத்த விஷயத்தையும் நீ செய்ய ஆரம்பி. நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் பல ஆச்சரியங்களையும் இன்ப அதிர்ச்சிகளையும் உனக்கு கொடுத்து நீ எதிர்பார்த்த காரியத்திலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ எப்போவுமே போராட தயாராக இருக்கணும். வாழ்க்கையில் எல்லாமே நினச்சவனே உன் கைகளில் வந்து சேர்ந்துராது. அதே போல தான் வெற்றியும் கூட. பொருட்கள் போலவே வெற்றியையும் நிச்சயமாக உன் கைகளில் நான் வந்து சேர்ப்பேன்னு நம்பிக்கையோடு இரு. உன்னால் இதை செய்ய முடியாதுன்னு சொன்னவங்களே நீ எப்படி இதை செஞ்சேன்னு உன்கிட்ட வந்து விசாரிக்கும் அளவுக்கு வாழ்க்கையில் மிக பெருசாக ஜெயிச்சு காட்டணும் என் செல்வமே. அன்பு என்பது மனிதனுடைய பலவீனம்தான். நீ அன்பா இருக்கத உன்னை பலவீனமாக மாற்றி உன்னை ஏமாற்றவும் கஷ்டப்படுத்தும் நினைக்கும் மனிதர்களை மிருகமாக மட்டுமே நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்பு என்பது ஏமாற்றப்படுவதாக இருக்கக்கூடாது. அப்படி உன்னுடைய அன்பை பயன்படுத்தி உன்னை ஏமாற்றிய மனிதர்களை எல்லாம் நீ கண்டுகொள்ளவோ கவலைப்படவோ வேணாம். அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நல்லபடியாக மாறுன்ற நம்பிக்கையோட உன்னுடைய அடுத்த கட்ட வேலைகளை செய்ய ஆரம்பி. நீ போகிற பாதையில் உனக்கு எதிராக வரக்கூடிய குன்றுகள் எல்லாமே பெரிய பெரிய பிரச்சனைகள் போல கடக்க முடியாததாக பெரிய மலை போல தோன்றலாம். ஆனால் எல்லா விஷயமுமே நெருங்கி நெருங்கி போக போக ஒரு சாதாரண பள்ளமாகத்தான் இருக்கும். அப்படிதான் இப்போது நீ உன்னுடைய பிரச்சனையை பார்த்து விலகி போகாம அதை சரி செய்வதற்காக நெருங்கி நெருங்கி போய் முயற்சி செய்யும் போது அந்த பிரச்சனை ஒண்ணுமில்லாததாக முடிஞ்சே போயிடும். முதல்ல ஒருத்தரை நீ முத முறையாக பார்க்கும்போது இருக்கிற சுவாரஸ்யமும் அவங்க கிட்ட பேசும்போது இருக்கிற சந்தோஷமும் கடைசி வரைக்கும் உன் வாழ்க்கையில இருந்தாதான் அது உண்மையானதாக இருக்கும். எப்போதுமே முதல்ல இருக்கும் சுவாரஸ்யம் கடைசி வரைக்கும் இருக்கும் அளவுக்கு எல்லாரிடமும் ஒரே மாதிரி பேசி பழக கற்றுக்கோ. ஒரு முறை தோல்வி வந்துடுச்சுங்கிறதுக்காக ஐயோ நம்ம தோத்து போயிட்டோம்னு நினைக்காத. அந்த தோல்வியை உன்னால் ஜெயிக்க முடியும். நேரத்தை வீணாக்காம தைரியமாக முன்னேறிப்போ. உன் எதிர்காலத்தை பட்டு க பற்றி கவலைப்பட்டு சோர்ந்து போகாதே என் செல்வமே.
இந்த murugan ஒரு நிமிஷம் நினச்சேனா எல்லாத்தையும் மாற்றி காட்டிடுவேன். அப்படிப்பட்ட சக்திசாலியாக இருக்கும் நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகளும் சந்தோஷமும் துக்கமும் எல்லாமே என்னுடைய அருள்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நீ இன்னும் முழுமையாக என்னை நம்ப நம்ப துக்கங்களும் கஷ்டங்களும் தாழ்வுகளும் உன்னை விட்டு விலகி போய் ஏற்றமும் மாற்றமும் சந்தோஷமும் நிம்மதியும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ செய்ய வேண்டியது எல்லாமே உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்வதுதான். கடமையையும் பொறுப்பையும் யார் ஒருத்தர் சரியாக சந்தோஷமாக திருப்தியாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு நான் கனவிலும் கூட நினைக்காத வாழ்க்கையை என் அன்பு பரிசாக கைகளில் கொடுப்பேன். அப்படிதான் உன்னுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் எனக்கு கொடுத்த என் அன்பு பிள்ளையான உனக்காகவே உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க வைக்க போகிறேன். உன்னை உதாசீனப்படுத்துபவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக உன் அருமை பெருமையை ஒரு நாளைக்கு புரிய வைப்பேன். நீ இப்போது அனுபவிக்கும் கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை காயப்படுத்துவதற்காக நான் கொடுக்கலங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நிம்மதியோட இரு. இவ்வளோ கஷ்டம் எனக்கு இருக்கும்போது நான் எங்கேருந்து நிம்மதியாக வாழ்கிறதுன்னு யோசிக்காதே. எத்தனை இடர் வந்தாலும், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், எத்தனை கால தாமதம் ஆனாலுமே கூட உன் அப்பன் murugan உன்னை கைவிட மாட்டேன். இனி உன் மனதில் இருக்கிற கவலைகள் எல்லாம் மறைந்து போய் நம்பிக்கையான நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும்படியும் உன் மனசுக்கு அது தைரியத்தை கொடுக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ கந்த சஷ்டி கவசத்தை படிக்கும்போது அது உனக்கு கவசமாக இருந்து காப்பாற்றும். அது மட்டும் அல்லாம நீ சற்றும் எதிர்பாராத நன்மையான நிகழ்வுகளையும் அது உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போது கூட இந்த நல்ல நாளிலேயே நீ நினச்ச பார்த்த விஷயங்களையெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயமாக மிக சிறப்பாக வெற்றிகரமாக நான் நடத்தி தரப்போறேன். நீ விரும்பியது எல்லாமே உனக்கு கிடைக்க போகுது என் செல்வமே. சந்தேகங்களை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு நீ மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான வேலைகளை பாரு. எந்த விஷயத்திலும் எதையும் யோசிச்சு குழப்பம் அடையாம எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கணுன்றதுல மட்டும் உன் கவனத்தை நீ செலுத்தும் போது உனக்கு உண்மையை விளக்கி தெளிவை நான் நிச்சயமாக கொடுப்பேன். நீயும் புது நம்பிக்கையோட புது உற்சாகத்தோட எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். உனக்குள்ள ஒரு புத்தி தெளிவும் வரும். நீ புன்னகையோட எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாராகு.
சகல செல்வங்களையும் பெற்று நீ சந்தோஷமாய் ராஜ வாழ்க்கை வாழும்படி ராஜ யோகத்தை உனக்காக உன் கைகளில் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். இனிமே செல்வங்கள் வந்து உனக்கு குவிய போது, சுப வேலைகள் வந்தே தீரும். நீ சந்தோஷமாக இருக்க போற. எல்லா துன்பங்களும் இப்போது உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகி போகிறதுக்கான காலகட்டம் வந்துடுச்சு. இனிமே உனக்கு நிரந்தர வெளிச்சமாக நான் எப்போதும் இருப்பேன். நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும்னு நீ சந்தோஷமாக இருக்க பழகு. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். என் வார்த்தைகள் மேலே நம்பிக்கை வைத்து செயல்பட்டினா எல்லாமே சரியாயிடும். உன் மனசில் இருக்கிற குழப்பங்களை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். இனிமே உன் வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் சந்தோஷத்தை தரும் வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். உனக்கானது எல்லாமே நீ விரும்பியது போல கிடைக்க போகுது. தித்திக்கும் கரும்பை போல உன் வாழ்க்கை இனிக்கப் போகுது என் செல்வமே. இன்னை வரக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் உன் மனசுல நீ நினச்ச விஷயங்களை எல்லாம் மிக அற்புதமாக சிறப்பாக வெற்றிகரமாக நான் நடத்தி கொடுக்க போகிறேன். உன்னுடைய பரிபூரண சரணடைதலை நான் ஏற்றுக்கிட்டு உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்யும்போது நானும் உனக்கு துணையாக இருந்து நீ கனவிலும் நினைக்காத வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தர்றேன். உன்னை அரவணைக்க யாரும் இல்லையே நினச்சி வருத்தப்படாத. உயிருக்கு உயிராக நான் இருந்து உன்னை பாதுகாப்பேன் என் செல்வமே. நீ போகும் பாதையிலும் நீ பயணிக்கும் வழியிலும் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும்படி எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். அன்பு குழந்தையான நீ இனி எதுக்காகவும் கலங்க வேணாம். அடியோடு அனைத்தையும் மாற்றி அமைச்சு உன் வாழ்க்கையில விரைவாகவே உன்னை பிரகாசமாக ஜொலி ஜொலிக்க வைக்க போறேன். நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நிச்சயமாக நடக்கும்.